Hello all, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோ. ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தா வேளாங்கண்ணி நம்ம ட்ரிப் போனது தான் சொல்லி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் அங்கே என்னென்ன பண்ணோன்னு சொல்லிட்டு தெரியும். ஃபஸ்ட் நாங்கள் வேளாங்கண்ணிக்கு கிளம்புனோம். போகிறது வந்து சிட்டி ட்ராவல்ஸில் தான் போயிருந்தோம்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
so நாங்கள் போனப்போ ரொம்ப மழை. அங்கே போய் ரீச் ஆகவே எங்களுக்கு late ஆகிடுச்சு. reach ஆனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் தான் பீச்சு. பீச்சுக்கு போயிட்டு தான் வேறு எங்கே இருந்தாலும் போகணுன்னு சொல்லி தான் இங்கே நாங்கள் எல்லாம் plan பண்ணிட்டே போயிருந்தோம்.
and just become the right person that actually matters.
so first பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சர்ச்சுக்கெலாம் போயிருந்தோம். நாங்கள் போனப்போ நல்லா ரஷ்ஷும் வேறு இருந்தது, நல்லா மழையும் இருந்தது.
Every day drive my car to my little job,
எங்களால் எங்கேயுமே வெளியே வர முடியல. room கிடைக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப டிலே ஆச்சு. அந்த மழையில் அந்த ரஷ்லலாம் நாங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ரூம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் ரூமில் வந்து fresh up ஆகிட்டு திருப்பி கிளம்பி சர்ச்சுக்கு போயிட்டோம்.
and I find some peace in the stations after a while.
ஃபஸ்ட்டு டே சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு முடித்தோடனே அந்த அன்றைக்கே நம்ம நைட்டு வந்து வேளாங்கண்ணி போனாலே நாங்கள் எப்பயுமே கிராப் சாப்பிடாம வரமாட்டோம்.
But I wish there was a song with your name as the title.
ஸோ அங்கே hotel போயிட்டு நைட்டு சாட்டர்டே நைட்டே கிராப்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அங்கிள் வேறு ஏதோ பரோட்டாவில் வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தார்.
Oh yeah. I wish there was a song with your name
so அதை கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு கிராப்லாம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் திரும்பி காலையில் போயிட்டு மாஸ் attend பண்ணிவிட்டு Again நம்ம வந்து சண்டே நைட்டு கிளம்பி திரும்பி ரிட்டர்ன் கோயம்புத்தூர் வந்தாச்சு.
as the title.
அந்த வீடியோ தான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
And the moods that I hate, I tend to embrace. Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down. I'm such a clown, but I've got no frown on my little face. Why am I so freaking